மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. யார் வந்தது அங்கே யார் வந்தது? தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலர்ச்சூடி, வண்ணப்பூச்சரம் போலாடி உடலழகில் பெண்ணிடம் விளையாடி. தமிழ் காவிரி நீராடி இருவிழியில் காதல் மலர்ச்சூடி, வண்ணப்பூச்சரம் போலாடி உடலழகில் பெண்ணிடம் விளையாடி. சிலை ஒன்று நேரில் வந்து உயிர் கொண்டு பேசுது, இசை தென்றல் வீசுது. யார் வந்தது அங்கே யார் வந்தது? விழி மேலொரு விழி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்து, கனி இதழினில் இதழ் சேர்த்து பெண்ணிலவை இரவுக்கு சுவை சேர்த்து. விழி மேலொரு விழி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்து, கனி இதழினில் இதழ் சேர்த்து பெண்ணிலவை இரவுக்கு சுவை சேர்த்து. சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கொண்டு சென்றது, துணை தென்றலானது. யார் வந்தது அங்கே யார் வந்தது?